Taste Daily. Taste the Daily.
Edappadi K Palaniswami தமிழக மக்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஜெயக்குமார், வாழ்த்து செய்தி தொடர்பான விவரங்கள்.
கண்டிப்பாக இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வாழ்த்துச் செய்தியில், புத்தம் புது நம்பிக்கைகளுடன் மலர்கின்ற இந்த புத்தாண்டில் தமிழக மக்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலங்களில் மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பல்வேறு முத்தான திட்டங்களை செயல்படுத்தப்பட்டதோடு மக்கள் எந்தவித அச்சமுமின்றி நிம்மதியுடன் வாழ்ந்து வந்ததை இந்த நேரத்தில் பெருமிதத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அனைத்து நிலைகளிலும் வாழும் மக்கள் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்துவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்போம், ஓயாது உழைப்போம், பொற்கால ஆட்சியை தமிழ்நாட்டில் மீண்டும் அமைப்போம் என இந்த நாளில் சபதமேற்போம் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் edappadi k palanisamy அவர்கள் தெரிவித்தார். மக்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு புதிய நம்பிக்கையும் எழுச்சியையும் மலர்ச்சியையும் வளர்ச்சியையும் வழங்கும் ஆண்டாக மலரட்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரது தூய வழியில் மனதார வாழ்த்தி அனைவருக்கும் எனது உளம் கனிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கிக் கொள்கிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சைது.
இணைப்பில் இணைந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.